மூணு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஸ்பூன் கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் பண்ணி விட்டுறலாம். நூறு கிராம் பாசிப்பயிரை எட்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அடுப்பு ஃபுல் சிம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். பாசிப்பயிர் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் லேசா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு. அடுப்பை வந்து மீடியம்ல வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எல்லா குழம்புக்கும் saidish பாசி.